கேட்கின்ற பொழுது கடவுள் எல்லாவற்றையுமே கொடுக்கின்றார். கடவுள் யாருக்குமே கொடுக்காம இருக்கிறார். ஒரு தாலந்து கூட யாருக்கும் கொடுக்காம வச்சிருக்கிறார்? எல்லாத்துக்குமே அவருடைய தகுதிக்கு ஏற்ப கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ நம்ம தான் என்ன செய்யறோம்? அந்த பயன்படுத்தவில்லை. அந்த ஆசீர்வாதத்திற்கு தடையாக நாமே காரணமாக இருக்கின்றோம். நம்மளுடைய அந்த கடவுளுக்கு கூடிய ஆசீர்வாதம் நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வருது, ஆனா உள்ள வர மாட்டேங்குது. காரணம் நம்முடைய பாவங்கள், நம்முடைய குற்றங்கள், நம்முடைய தீய செயல்கள், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய புரணி, பொல்லாப்பு, அடுத்தவர்களை நாம் ஏறெடுத்து பேசுவது பிறரிடம், அந்த மாதிரி காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது அந்த வாசலில் இருந்து வருகின்ற அந்த ஆசீர்வாதம் வீட்டுக்குள் வருவதற்கு தடையாக இருக்கின்றது. இதைத்தான் ஏசாயா புத்தகம் 59வது அதிகாரம் 2வது வசனத்திலே அழகாக சொல்லப்படுகின்றது. வாசிக்க. தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே உள்ள பிளவை ஏற்படுத்துகின்றது.
உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு
உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு
அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன.
அவருடைய முகத்தை உங்களுக்கு முன்பாக மறைத்துக் கொள்கின்றார்.
உங்கள் கைகள் இரத்தப்பழியால்.
ஏதோ ஒரு காரணத்திற்காக ஜெபம் செய்கிற கடமைக்காக நாம் ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய உள்ளத்திலே அநேக கரைகள், பாவ கரைகள் படிந்திருக்கின்றது. அந்த பாவ கரைகளுக்காக நீ குற்ற உணர்வு வருந்தாமல் நீ என்னிடம் ஜெபம் செய்கின்ற பொழுது உன்னுடைய செபத்தை நான் கேட்பதற்கு என்னுடைய காதுகளை மூடிக்கொள்வேன். நான் என்னிடம் நீ வருகின்ற பொழுது, என்னை பார்த்து நீ ஜெபம் செய்கின்ற பொழுது என்னுடைய முகத்தை உன்னிடம் பார்க்காதவாறு என்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்வேன் என்று சொல்கின்றார். ஆனால் நாம் அநேக முறை கடவுளுக்கு உகந்த ஏற்ற வாழ்வை நடக்காததால் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை அங்கே பிளவுபடுத்தப்படுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, சில வேளைகளை நாம் சிந்திக்க கொண்டோம். நாம் அநேக வேளைகளிலே சாத்தான் என்ன சொல்லுகின்றானோ அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். சாத்தானுடைய வாழ்விலே, சாத்தானுடைய வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த உலகமானது ஒரு கவர்ச்சி நிறைந்த ஒரு உலகம். இந்த உலகமானது ஒரு இச்சை நிறைந்த உலகம். இந்த உலகத்தின் பின் நாம் செல்கின்ற பொழுது இந்த உலகத்திற்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம் என்பது பிசாசின் வழியில் பிசாசிற்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு 8வது அதிகாரம் 44வது வசனம் 44.
உங்களுக்கு தந்தை.
உங்களுக்கு தந்தை,
உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம்.
உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம்.
உங்கள் விருப்பம். தொடக்கம் முதல் அவன் ஒரு கொலையாளி.
தொடக்க முதல் அவன் ஒரு கொலையாளி.
அவனிடம் உண்மை இல்லாததால்
அவனிடம் உண்மை இல்லாததால்
அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை.
அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை.
அவன் பொய் பேசும்போது
அவன் பொய் பேசும்போது
அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது.
அது அவனுக்கு இயல்பாக இருக்கின்றது.
ஏனெனில் அவன் பொய்யன்,
ஏனெனில் அவன் ஒரு பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம்.
பொய்மையின் பிறப்பிடம்.
ஏன் அழகா சொல்றாரு பாத்தீங்களா? ஆண்டவர் இயேசு அழகா சொல்றாரு. அவன் தொடக்கம் முதல் ஒரு கொலையாளி. எப்போ தொடக்கம் முதல்? ஆண்டவருடைய படைப்பின் முதல். ஆதாம் ஏவாள், ஆதாம் ஏவாள் யார் வஞ்சித்தது? சாத்தான் வஞ்சித்தது. ஆண்டவர் இயேசு இந்த தோட்டத்தில் உள்ள அனைத்து கனிகளையும் உண்ணலாம், ஆனால் குறிப்பிட்ட கனியை மட்டும் நீ உண்ணக்கூடாது என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே சாத்தான் ஏவாளை வஞ்சிக்கின்றது. நீ இந்த மரத்தினுடைய கனியை நீ உண்டால் நீ கடவுளை போல் இருப்பாய், உனக்கு நன்மை தீமை என்று உனக்கு அனைத்தும் புரியும் என்று அந்த சாத்தான் வஞ்சிக்கின்ற பொழுது ஏவாள் அந்த சாத்தானுக்கு அடிமையாக வாழ்கின்றாள். ஏவாள் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தது மட்டுமல்லாமல் அவருடைய கணவராகிய ஆதாமையும் கெடுக்கிறார். அங்கேதான் பாவம் வளர்கின்றது. அந்த பாவத்தின் உச்சம்தான் இன்று வரை நான் கொலையாளி, அவன் ஒரு பொய்யன் என்று ஆண்டவர் இயேசே நமக்கு கூறுகின்றார். இப்ப ஆண்டவர் கூட சொல்றாரு, நீங்க டெய்லி கோயிலுக்கு வாங்க, நீங்க டெய்லி இறை வார்த்தையை படிங்க, நீங்க அந்த இறை வார்த்தையை படிச்சு சிந்திங்க, நீங்க கடவுளோடு இணைந்திருங்க, கடவுளோடு உடன்படிக்கை செய்யுங்கன்னு சொல்றாரு. சாத்தான் கூட என்ன சொல்றான்? இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லு, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லு, நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம், நாளைக்கு இறை வார்த்தையை வாசிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப நீங்க யார் சொல்றது கேட்பீங்க? சாத்தானோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். எதுக்கு? தன்னுடைய கண்ணானது இந்த உலக இச்சையை நோக்கக்கூடாது, இந்த கண்ணானது உலக இன்பத்தை நோக்கக்கூடாது, இந்த கண்ணானது இந்த உலக காரியங்கள் பின்னால் நடக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடன் தன் கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார் என்று நாம் வேத புத்தகத்திலே வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த மனிதர், மாபெரும் இறை பக்தி உள்ள மனிதர், கடவுளுக்கு பயந்து நடக்கக்கூடிய அந்த மனிதர் தன்னுடைய கண்களுக்கு உடன்படிக்கை செய்து கொண்டார் என்று சொன்னால், நாம் கடவுளோடு இணைந்து வாழ வேண்டும் என்று நாம் விரும்பினால் அவரோடு நாம் ஐக்கியப்பட வேண்டும், அவரோடு நாம் உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் எவ்வாறு சாத்தானை விரட்டுவது?
பணிந்து வாழுங்கள்.
பணிந்து வாழுங்கள்,
கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள்,
அலகையை எதிர்த்து நில்லுங்கள்,
அலகையை எதிர்த்து நில்லுங்கள்.
அலகையை எதிர்த்து நில்லுங்கள்,
அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும்.
அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும்.
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி விடுவான்.
கடவுளை அஞ்சி செல்லுங்கள்.
கடவுளை அஞ்சி செல்லுங்கள்.
நம்ம யாருமே சாத்தானை எதிர்க்கிறது கிடையாது. சாத்தானை என்னை விட்டு போயிடாத, நீ இருந்தா தான் நான் குடும்பத்தில் என்னுடைய மாமியாரோட நான் சண்டை போட முடியும், நீ இருந்தா தான் நான் டிவி சீரியல் பார்க்க முடியும், நீ இருந்தா தான் நான் செல்போனை நோண்ட முடியும், நீ இருந்தா தான் நான் கெட்ட வார்த்தையில பேச முடியும், நீ இருந்தா தான் நான் அனைத்து தீமை காரியங்களை செய்ய முடியும். அதனால நீ என்னை விட்டு போயிடாத, நீ என் கூட இரு.
தோபித்து புத்தகத்தில் இருக்குது. தோபித்து புத்தகம் அதிகாரம் 3 இறை வார்த்தை 12 இருக்குதாங்க. அந்த பேயானது குடும்பத்தை சீரழிக்கிற பேய். குடும்பத்தில் கணவன் மனைவி எங்கெல்லாம் சண்டை போடுகின்றார்களோ அந்த குடும்பத்தில் அந்த அஸ்தமேயுஸ் பேய் என்பவன் இருக்கின்றான். அதை நாம் எவ்வாறு என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே தேவதூதர் ரஃபேலே நமக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கிறார். நீங்கள் அனைவரும் குடும்பமாய் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது அந்த பேயானது உங்கள் வீட்டை விட்டு ஓடிவிடும் என்று சொல்கின்றார். நாம் குற்றம் காண்பது பற்றிய ஒரு மனநிலை நம்மிடம் இருக்கின்ற பொழுது அங்கே ஆசீர்வாதம் நம்மிடம் வந்து சேராது, கடவுளுடைய கிருபை நமக்கு சேராது, கடவுளுடைய அருள் நமக்கு வந்து சேராது. அங்கே நமக்கு சாபம் வந்துதான் சேருமே தவிர கடவுளுடைய ஆசீர்வாதம் நாம் ஒரு பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு அழகாக கூறுகின்றார். பழி துரைப்பதும் பழி வாங்குவதும் நம்முடைய கடமை அல்ல என்று பழி வாங்குகின்றோம். சில வேளைகளை பிறருக்காக நாம் என்ன செய்கின்றோம்? பில்லி சுனியம் வைக்கின்றோம். ஏழுமானால் உங்களால் முடிந்தவரை
உங்களால் முடிந்தவரை எல்லோரோடும் அமைதியுடன் வாழுங்கள்.
எல்லோருடனும் அமைதியுடன் வாழுங்கள்.
அன்பார்ந்தவர்களே, பழி வாங்காதீர்கள்.
அன்பார்ந்தவர்களே, பழி வாங்காதீர்கள்,
அதை கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள்.
அதை கடவுளுடைய சினத்திற்கு விட்டுவிடுங்கள்.
ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு,
ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன.
பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் ஆண்டவர்.
அப்போ யாருக்கு உரியது? பழி வாங்குவதும் கடவுளுக்கு உரியது. அப்போ
உன் எதிரி பசியாயிருந்தால்
உங்களுடைய எதிரிகள் பசியாய் இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவனுக்கு குடிக்க தண்ணீர் கொடு.
அவனுக்கு உணவு கொடு. அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால்
நீங்கள் இவ்வாறு அவர்களுக்கு நன்மை செய்து வந்தால் அவன் தலைமேல்
அவன் தலைமேல் எரிதழலை குவிப்பாய்.
எரிகின்ற தணலை அவன் தலை மீது வைப்பேன் என்று சொல்கிறார்.
தீமை உங்களை வென்ற விடாதீர்கள்.
போதும். எதிராக குற்றம் புரிஞ்சிட்டான், இவன் எனக்கு எதிராக ஒரு பொய் சாட்சி சொல்லிட்டான், அதனால இந்த மனிதனை உமது கரத்திலே ஒப்படைக்கின்றேன், நீர் பார்த்துக் கொள்ளும். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, பழி வாங்குவது என்னுடைய கடமை, அது உன்னுடைய கடமை இல்லை, என்னுடைய சினத்திற்கு நீ விட்டுவிடு. நீ அவனுக்கு நன்மை செய்ய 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 நான் அவன் தலைமையில் எரிகின்ற தணலை வைப்பேன் என்று சொல்கின்றார். ஆகவே பிரியமானவர்களே, நாம் அனைவரும் கிறிஸ்துவோடு இணைந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அன்னை மரியாள் எவ்வாறு ஆண்டவர் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார்கள் தெரியுமா? முதல் என்ன இருந்தது? எலிசபெத்திடம் செல்கின்ற பொழுது அன்னை மரியாள் பீத்துக் கொள்ளவில்லை. நான் ஆண்டவரால் அபிஷேகம் செய்து விட்டேன், ஆண்டவரே நான் என்னுடைய வயிற்றில் சுமக்கின்றேன் என்று பெருமை கொள்ளவில்லை, பெருமை பாராட்டவில்லை, பீத்தவில்லை. ஆனால் அன்னை மரியாள் எலிசபெத்திடம் செல்கின்ற பொழுது அன்னை மரியாள் சொல்கின்ற வார்த்தை சலோம் அலைஹேம், சலோம் அலைஹேம் அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்கின்றார்.
அப்படி அந்த வாழ்த்தொலியை கேட்டவுடன் எலிசபெத்தும் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் செய்யப்படுகின்றார்கள். அப்பொழுது அந்த எலிசபெத் அம்மனுடைய வயிற்றிலே இருக்கின்ற அந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளுகிறது.